இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
ஒரு பெரியவர் இருந்தார். 4 ஆண் பிள்ளைகள், அருமையாக ஒரே ஒரு பெண் பிள்ளை உள்ளூரிலேயே திருமணம் கொடுத்து வாழ வைத்திருந்தார். ஒரு தீபாவளி திருநாள் வந்த நேரத்தில் பிள்ளைகளை அழைத்து, அப்பா, யாராவது ஒருவர் போய் தங்கைக்கு தீபாவளி சீர் செய்துவிட்டு வந்தால் அவள் மகிழ்ச்சி அடைவாள் என்று சொன்னதும், ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு சாக்கு சொல்லிவிட்டு, நான் மாட்டேன், என்னால் முடியாது, எனக்கு நேரமில்லை, அவனை போகச் சொல் என்று தட்டி கழித்தார்கள். உடன் பிறந்தவளாகிய தங்கையை நல்ல நாட்களில் மகிழ வைக்க வேண்டும் என்று கூட தெரியவில்லை. ஒரு நாள் கூடத்திலே வந்து நின்று கொண்டு தன்னுடைய மனைவியே அந்த பெரியவர் அழைத்தாராம். வந்ததும் அடுப்பை கொண்டு வந்து மேஜையில் வை. மேஜையிலே கொண்டு வந்து அடுப்பை வைத்தார். ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்து அதிலே 2-3 குவளை தண்ணீரை ஊற்றிவிட்டு, கொஞ்சம் தேத்தண்ணீருக்கு உரியதாகிய தூள் கொண்டு வா, கொஞ்சம் சர்க்கரை கொண்டு வா, கொஞ்சம் பால் கொண்டு வா என்று மனைவியை பார்த்ததும் பிள்ளைகளெல்லாம் சூட நின்று கொண்டார்களாம். நின்று கொண்டதும் கொஞ்சம் தண்ணீரை வைத்தார். அதிலே கொஞ்சம் தேத்தண்ணீருக்கு உரியதாகிய தேயிலை தூளை போட்டார். கொதித்ததும் அதை வடிகட்டி அதில் இருப்பதாகிய தூசுகளை எல்லாம் அகற்றினார். பிறகு பாலை அதிலே விட்டார். ஒரு நிறம் மாறி வந்தது. சர்க்கரையை கலந்து 4 பிள்ளைகளுக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு குவளை கொடுத்தார். அப்பா, உங்களுக்கு இவ்வளவு அழகாக தேநீர் போட வருமா என்று பிள்ளைகள் ஆச்சரியப்பட்டதும், பார்த்தீர்களா, எனக்கு போடத் தெரியும், அதற்கு மேல் ஒரு உண்மையை இந்த தேநீர் உங்களுக்கு சொல்லவில்லை. என்ன என்று சொல்லுகிறீர்களப்பா? தண்ணீரை பார்த்து அதை சட்டியில் வைத்தவுடன், நான் வானத்திலிருந்து தூய்மையாக வருகிறேன், இவர்களோடு கலக்க மாட்டேன் என்று அது பிடிவாதம் பிடித்திருந்தால், இந்த தேநீரிலே கொண்டு வந்து கொட்டுவதற்காக தேயிலைத்தூளை போடுகிற போது, நான் மலையுச்சியில் பிறந்தவன், இந்த தண்ணீரோடு கலக்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்திருந்தால், வெள்ளை நிறமுடைய பால் எப்பொழுதுமே இந்த தண்ணீரோடு தான் எனக்கு கெட்ட பெயர், அதனால் நான் இதில் கலக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தால், பார்ப்பதற்கு வைரம் போல் மின்னுகிற நான் இந்த தண்ணீரில் கலக்க மாட்டேன் என்று சர்க்கரை பிடிவாதம் பிடித்திருந்தால் இந்த அருமையான தேநீர் கிடைத்திருக்குமா? தன்னுடைய நிறத்தை தண்ணீர் இழந்தது. இந்த தேநீருக்கு உரியதாக இருக்கிற தேயிலை தூள் தன்னுடைய சுவையையும் நிறத்தையும் கொடுத்துவிட்டு தான் வெளியேறியது. இந்த பால் தன்னுடைய நிறத்தை இழந்ததே தவிர சுவையை இழக்காமல் இதில் கலந்தது. தன்னுடைய வடிவத்தை இழந்துவிட்டு சர்க்கரை அதிலே தன்னை இணைத்துக் கொண்டது. ஒரு தேநீர் கிடைத்தது. தனித்தன்மையை விட்டுவிட்டு ஒன்று கலந்தால் அல்லாது ஒரு குவளை தேநீர் கிடைக்காதென்றால், ஒரு குடும்பத்தில் இன்பம் பெருக வேண்டுமென்றால் நான், எனது, என் முயற்சி, நான் மாட்டேன் நீ மாட்டேன் என்று சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பதாகிய அற்புதமான தேநீர் கிடைப்பது அருமருந்தாகிவிடும். எங்கெங்கேயெல்லாம் விட்டு கொடுக்கிற மனோபாவமும் நான் எடுத்துச் செய்கிறேன் என்று பெற்றோர்கள் சொல்லுகிற சொல்லுக்கு ஈடு கொடுப்பதாக இருக்கிற விருப்பமும் இருந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி கிடைக்கும். அதனால்தான் வான்கலந்த மாணிக்க வாசக என்று தொடங்கி நான் கலந்து பாடுங்கால் என்றால் என்ன பொருள்? திருவாசகத்தை பாடுகிறவர்களுக்கெல்லாம் அது தித்திக்காது. நான் என்பதாக இருக்கிற எண்ணத்தை விட்டு திருவாசகம் நானும் ஒன்று என்று தேநீர் அதிலே இருக்கின்ற தண்ணீரோடு தன்னை கலந்து கொண்டது போல் மனிதர்கள் அகங்காரத்தை விட்டுவிட்டு சமூகத்தோடு ஒன்றுபடுகிற நேரத்தில் தான் அவர்கள் மதிக்கத்தக்க மாமனிதர்களாக உயர்கிறார்கள் என்பதை தேநீர் குவளையின் மூலமாக எடுத்துக்காட்டிய அற்புதமான அந்த பெரியவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவர் சொன்ன அந்த அருமையான கதையினுடைய நுட்பத்தை தெரிந்து வாழ்க்கையிலும் கடைபிடித்தால் எல்லா வெற்றிகளையும் நம்மாலே பெற முடியும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.